வணக்க நண்பர்களே நேர்மைக்கு என்றுமே அழிவில்லை பொதுப்பணித்துறை ஊழியராய் இருந்து ஓய்வு பெற்றவர் பச்சை தண்ணி பத்மநாபன் ஊழல் குறையோடி போன ஒரு துறையில் பச்சை தண்ணீர் கூட அடுத்தவரிடம் கேட்டு வாங்கி குடிக்க மாட்டாராம் பத்மநாபன் அதனால் அவருக்கு சக ஊழியர்களால் கிண்டலாக சூட்டப்பட்ட பட்டப்பெயர்தான் தண்ணி பத்மநாபன் ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தவர் தனது உயிர் பிரியப் போகிறது என்பதை அறிந்து தனது பிள்ளைகளை அழைத்தார் இறைவா என் பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு போகின்றேன் நீதான் அவர்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவர் பிள்ளைகளிடம் நான் எப்படி வாழ்ந்தேன் என்று உங்களுக்கு தெரியுமா நீங்களும் எந்த சூழலிலும் நீதி தவறாமல் தேவைகளை சுருக்கி கொண்டு நேர்மையாய் வாழ்ந்து என் பெயரை காப்பாற்ற வேண்டும் என்று நா தழுதழுக்க சொன்னார் இரண்டு மகன்களும் அமைதியுடன் கேட்டுக்கொண்டிருக்க கடைசி மகள் பிரியா மட்டும் கோபத்தில் வெடித்தாள் பிரியா கல்லூரி முதலாம் ஆண்டு படித்து வருகின்றாள் அவள் விரும்பிய கல்லூரியில் கூட அவளை சேர்க்க வழியின்றி ஏதோ அரசு உதவி பெறும் கல்லூரியில்தான் பத்மநாபனால் சேர்க்க முடிந்தது அதுவே அவளுக்கு கோபம் அப்பா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல நயா பைசா கூட இல்லாம நீங்க எங்களை விட்டு போவது எங்கள் துரதிஷ்டம் உங்களை எங்களால் பின்பற்ற முடியாது உங்கள் அறிவுரைகளை கேட்க முடியாது ஊழல் பேருவழிகள் ஊழல் பெருச்சாளிகள் என்று நீங்கள் கூறியவர்கள் எல்லாம் அவர்கள் குழந்தைகளுக்கு பல தலைமுறைகள் சொத்து சேர்த்து விட்டு இருக்கிறார்கள் ஆனால் நாம் இருக்கும் இந்த வீடு கூட வாடகை வீடு தான் சாரி நேர்மையா இருந்து நாங்கள் பட்டதெல்லாம் போதும் உங்களை என்னால் பின்பற்ற முடியாது நாங்கள் எங்கள் வழியை பார்த்துக்கொள்கின்றோம் என்றாள் அவளை உற்று நோக்கியபடி பரிதாபமாக பார்த்த அந்த ஜீவனின் உயிர் அடுத்த சில நிமிடங்களில் பிரிந்தது காலங்கள் உருண்டோடின கல்லூரி படிப்பை எப்படியோ தட்டு தடுமாறி முடித்த பிரியா ஒரு புகழ்பெற்ற கட்டுமான நிறுவன பணிக்கு அப்ளை செய்து நேர்முக தேர்வுக்கு சென்றால் அந்த பணிக்கு தேவையான தகுதியுடைய நபரை ஏற்கனவே பேனல் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து விட்டாலும் ஒரு ஃபார்மாலிட்டிஸுக்காக இன்டர்வியூவை நடத்தி கொண்டிருந்தனர் பேனல் மெம்பர்களுக்கு மத்தியில் அந்நிறுவனத்தின் எம்டியும் அமர்ந்திருந்தார் பிரியாவின் முறை வந்ததும் உள்ளே அழைக்கப்பட்டாள் அவளது ரெசியூமை பார்த்த பேனல் மெம்பர் ஒருவர் உன் அப்பா மிஸ்டர் பத்மநாபன் பொதுப்பணித்துறையிலிருந்து ஓய்வு பெற்றவரா என்றார் ஆமாம் சார் உடனே எம்டி நிமிர்ந்து உட்கார்ந்தார் பிரியாவை நோக்கி கேள்வியை வீசினார் உங்கள் அப்பாவுக்கு பச்சைத்தண்ணி பத்மநாபங்கிற பேர் உண்டா ஆமாம் சார் என்றால் சற்று நெளிந்தபடி ஓ நீங்கள் அவரோட டாக்டரா இந்த காலத்தில் அவரை மாதிரி மனுஷங்களை பார்க்க முடியாதுமா இந்த கம்பெனி இன்னைக்கு இந்தளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுக்கு அவர் ஒரு காரணம் கடலூரில் இருக்கும்போது நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே கவர்மெண்ட்டு கான்ட்ராக்டர் ஒன்றுக்கு டெண்டர் அப்ளை பண்ணியிருந்தேன் என்னை விட அதிகமாக கோட் பண்ணின நிறைய பேர் எவ்வளவோ லஞ்சம் தர தர்றதா சொன்னாலும் உங்கள் அப்பா அதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் அவங்க மிரட்டலுக்கெல்லாம் மசியாமல் அந்த கான்ட்ராக்டரை முறைப்படி எனக்கு ஒதுக்கினார் அன்னைக்கு மட்டும் அவர் அந்த கான்ட்ராக்டரை எனக்கு வந்து ஒதுக்கலைன்னா இன்றைக்கி நான் இல்லை இந்த கம்பெனியும் இல்லை ஏன்னா என் சொத்தை எல்லாம் அடமான வச்சு கம்பெனி ஆரம்பித்த நேரம் அது அந்த ஒரு கான்டாக்டர் மூலமாக தான் எனக்கு நல்ல பேர் கிடைச்சி இந்த துறையில் ஒரு பெரிய என்ட்ரி கிடைச்சிது ஆனால் அதுக்கு பிறகு உங்கள் உங்கள் அப்பா வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாருன்னு சொன்னாங்க அவருக்கு என்னோடய நன்றி கடனை செலுத்த இதைவிட பெரிய வாய்ப்பு கிடைக்காதுமா யூ ஆர் செலக்டட் நீ நாளைக்கு வந்து டியூட்டியிலே ஜாயின் பண்ணிக்கலாம் என்றார் அந்நிறுவனத்தின் எச்ஆர் பிரிவில் தலைமை அதிகாரியாக பிரியாவுக்கு வேலை கிடைத்தது அலுவலகம் வந்து செல்ல ஒரு டூ வீலரும் வாங்கி தந்தார்கள் பிஎஃப் இன்சென்டிவ் ரெண்ட்டு அலோவன்ஸ் என பல பல சலுகைகள் கனவிலும் பிரியா எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை இரண்டு ஆண்டுகள் சென்றன பிரியா பணியிடத்தில் நல்ல பெயர் எடுத்தாள் இதற்கிடையே அவர்கள் சிங்கப்பூர் கிளை அலுவலகத்தில் தலைமை பொறுப்பில் இருந்தவர் வேலையை ராஜினாமா செய்துவிட அங்கு தலைமை பொறுப்புக்கு தகுதியான ஆள் தேவைப்பட்டார் போர்டு ஆஃப் டைரக்டர்ஸ் ஒன்று கூடி விவா விவாதித்து பிரியாவை சிங்கப்பூர் பிரிவுக்கு தலைமை பொறுப்பில் நியமிப்பது என முடிவானது மாதம் பத்து லட்சம் ரூபாய் சம்பளம் கம்பெனி சார்பாக ஒரு காரு அப்பார்ட்மெண்ட்டு என அத்தனை வசதிகளும் அவளுக்கு கிடைத்தன கடுமையாக உழைத்து சிங்கப்பூர் நிறுவனத்தில் லாபத்தை பன்மடங்கு அதிகரிக்க செய்தால் பிரியா அவளே லோக்கல் பிஸ்னஸ் பத்திரிகை ஒன்று பேட்டி எடுத்தது உங்கள் வெற்றிக்கு காரணம் என்ன என்று கருதுகிறீர்கள் என்று கேட்டார்கள் கேள்வி கேட்டு கேட்கப்பட்ட கே கேள்வி கேட்கப்பட்டதுமே பிரியா உடைந்து ஆள ஆரம்பிச்சிட்டா இது எல்லாம் என் அப்பா எனக்கு போட்ட பிச்சை அவர் மறைந்த பிறகுதான் நான் உணர்ந்தேன் பொருளாதார ரீதியாக அவர் ஏழையாக மறைந்தாலும் ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் நாணயத்திலும் அவர் கோடீஸ்வரனாக மறைந்தார் அதுக்கு ஏன் இப்போ இவ்வளோ நாள் கழிச்சு அழுகுறீங்க என் அப்பா இறக்கும் தருவாயில்லை அவர் நேர்மைக்காக அவரை நான் அவமானப்படுத்தினேன் என் அப்பாவின் ஆன்மா என்னை மன்னிக்கும் என்று நம்புகின்றேன் இன்று நான் இருக்கும் நிலைக்கு வர நான் எதுவும் செய்யவில்லை அவர் கஷ்டப்பட்டு அல்லும் பகலும் பலவித தியாகங்களுக்கு இடையே போட்ட பாதையில் நான் சுலபமாக நடந்து வந்து விட்டேன் நீங்கள் எப்படி பத்மநாபன் போலவா என்று கேட்டார்கள் உண்மையான நல்ல பெயரை சம்பாதி சம்பாதிப்பது என்பது மிக மிக கடினம் அதன் வெகுமதி உடனே வருவதில்லை ஆனால் அது எவ்வளவு தாமதமாக வருகிறதோ அந்த அளவு நீடித்து நிலைத்து நிற்கும் நேர்மை நாணயம் ஒழுக்கம் சுய தீயவற்றுக்கு அஞ்சுவது கடவுளின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இவையெல்லாம் தான் ஒரு மனிதனை முழுமையாக்குகின்றன கோடீஸ்வரனாகவும் ஆக்குகின்றன வங்கிக் கணக்கில் இருக்கும் பணம் அல்ல உங்கள் குழந்தைகளுக்கு நல்லவற்றை சொல்லுங்கள் இதைத்தான் அக்காலங்களில் சொன்னார்கள் பிள்ளைகளுக்கு பணம் சேர்ப்பதை விட புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்று நிறைய உண்மை கலந்த கதை இது நேர்மையாக இருப்பதால் தண்ணீர் தான் வந்து பரிசு என்று மனம் கலங்காதீங்க உங்கள் நேர்மைதான் உங்கள் குடும்பத்தை நிஜமாக காப்பாற்றும் நமது நாட்டையும் நேர்மைதான் காப்பாற்ற வேண்டும் ஆகவே மகிழ்ச்சியாக நேர்மையாக சமத சமுதாய பணியாற்றுவோம் உண்மையிலேயே வந்து இந்த வீடியோ வந்து வேறு லெவல் வந்து இன்ஃபர்மேஷன் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா அந்தளவுக்கு இந்த வீடியோவில் நல்ல ஒரு தரமான விஷயம்லாம் இருக்குது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல் சிம்பிளையும் தட்டி விட்டுருங்க நன்றி வணக்கம்